Hello, welcome to Revas Arts. இப்போ A4 சைஸில் ஒரு பேப்பர் எடுத்து அதை 3 ஃபோல்டிங் இருக்கிற மாதிரி நான் மடிச்சுக்கிறேன். இப்போது மடித்ததை ஓப்பன் பண்ணிவிட்டு 2 ஃபோல்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் கொஞ்சம் கிராஸாக லைன் போட்டு கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பேப்பரை வீடியோவில் காட்டுற மாதிரியே ஃபோல்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து நான் ஸ்டிக்கர் பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கிறேன். சாதாரண கலர் பேப்பர் கூட இந்த கிராஃப்ட்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டிக்கர் பேப்பருங்கிறதுனால இதை பஞ்ச் பண்ணிவிட்டு அந்த ஸ்டிக்கரை பிரிச்சுட்டு நான் இதில் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். கலர் பேப்பரோ இல்லை கிளிட்டர் ஃபோம் ஷீட்டோ யூஸ் பண்ணி கூட நம்ம இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு க்ளூ அப்ளை பண்ணி ஸ்டிக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் ஸ்டிக் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃப்ளவருக்கு சென்டரில் மட்டும் ஒயிட் கலரில் மார்க்கர் யூஸ் பண்ணிவிட்டு டாட் வச்சுக்கிறேன். ஃப்ரண்ட் சைடில் ஹாப்பி மதர்ஸ் டேன்னு எழுதியிருக்கேன். நடுவில் உள்ள பக்கத்தில் பிங்க் கலரில் ஸ்டிக்கர் பேப்பர் ஸ்டிக் பண்ணிவிட்டு அதில் டபுள் சைடட் டேப்பும் ஸ்டிக் பண்ணிவிட்டு சென்டரில் ஒரு ஒயிட் பேப்பர் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இதில் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எழுதிக்கலாம். அடுத்த சைடில் ஒரு டபுள் சைடட் டேப் ஸ்டிக் பண்ணிவிட்டு அதில் ஒரு சாக்லேட் ஸ்டிக் பண்ணியிருக்கேன். மதர்ஸ் டேக்காக நான் செஞ்சிருக்கிற க்ரீட்டிங் கார்டு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.